T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம துர்க்கானத்தம்மன்னு சொல்லக்கூடிய பவானி அம்மனுடைய பெரியபாளையத்தம்மனுக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய வீடியோ பார்க்குறோம். இந்த வீடியோ வந்து கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அம்மனுக்கு எப்படி அலங்காரம் பண்றது, சந்தன காப்பு பண்றதுக்கான வீடியோ இது. முதல்ல வந்து அம்மன் சிலை சின்னதா இருக்கு. சிலை சின்னதா இருக்கிறதுனால களிமண்ணால நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெரிய முகம் வேணுமோ அந்த அளவுக்கு முதல்ல களிமண்ணை நல்ல சுத்தமான களிமண்ணை எடுத்து நல்லா குழைச்சிடணும். ஈரம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அம்மன் மேல ஒரு துணி ஒண்ணு போட்டுருங்க. உள்ள ஒரு துணி, ஈர துணியை போட்டுட்டு அதற்கு மேல இந்த களிமண்ணை வந்து அப்படியே நீங்க பொறுமையா அப்ளை பண்ணி முதல்ல இந்த மாதிரி ஒரு ஷேப்க்கு கொண்டு வந்துடணும். உங்களுக்கு எந்த ஹைட் வேணுமோ ஹைட்டை மட்டும் தான் இப்போ பார்த்துக்கணும். அதற்கப்புறம் நம்ம அலங்காரம் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எந்த இடங்கள்லாம் தேவையோ அந்த இடங்கள்லாம் முதல்ல களிமண்ணை நல்லா ஷைனிங்கா, முகம் தனியா, தலை பாகம் தனியா, அப்படியே ஷைனிங்கா முதல்ல கொடுத்துட்டு வந்துடணும். இப்போ அடுத்தபடியா நம்ம ஷைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் சந்தனம் நல்லா பிசைஞ்சு வச்சிருக்கணும். இந்த சந்தனத்துக்கு கூட பன்னீர் போட்டு பிசைஞ்சினாலும் பிசைஞ்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுக்கிட்டு ரொம்ப ஈரம் இல்லாம கொஞ்சம் இங்க பாருங்க, உங்களுக்கு கையில பக்குவம் தெரியுதா? இந்த பக்குவத்துக்கு ரொம்ப ட்ரையா இருக்க மாதிரி, அதாவது கையில ஒட்டவே கூடாது, அந்த அளவுக்கு ட்ரையான அளவுக்கு தான் ஈரம் இருக்கணும். அந்த மாதிரி சந்தனத்தை முதல்ல ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டே வரணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்ளை பண்ணிட்டே வாங்க. ஃபுல்லா வந்து சந்தனம் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எப்படின்னு தெரியும். முதல்ல இந்த சைட்ல இருக்க பக்கத்துக்குலாம் சந்தனத்தை அப்ளை பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த களிமண் தெரியாத அளவுக்கு, களிமண்ல சேர்த்து பிசைஞ்சிடக்கூடாது, தெரியாத அளவுக்கு பிசைஞ்சிட்டே வரணும். மாதிரி பிசைஞ்சிட்டே வரும்பொழுது இப்ப நம்ம வந்திருக்கிறது முகத்தோட பகுதி. இந்த சந்தனம் வந்து உங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப எல்லோ கலர்ல நல்ல டார்க்கா தெரியிற மாதிரி இருக்கலாம். இது சாதாரண சந்தனம் தான், எல்லா கடைகள்லயும் கிடைக்கக்கூடிய பிள்ளை சந்தனம். பொடி சந்தனம் வாங்காதீங்க, தூள் வாங்காதீங்க, பிள்ளை சந்தனம் தான். அதை தான் வாங்கி இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு தட்டுல போட்டு பிசைஞ்சிட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்க கையில எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முதல்ல நீங்க நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வந்துடணும். ஃபர்ஸ்ட் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம சந்தனத்தை முதல்ல எல்லா இடங்கள்லையும் போட்டுட்டோம். இப்போ முக்கியமா அஹ் முகத்துல வந்து புருவம் இருக்க இடமும் கண்ணு இருக்க இடத்தையும் வடிவம் பண்ணி ஷைனிங் கொண்டு வரும். அது எதோட சேர்க்கணும்னா மூக்கு பகுதியோட சேர்த்து ஒரு ஷைனிங் கொண்டு வரணும். இந்த இடத்த வந்து நல்லா வந்து ரொம்ப நம்மளுக்கு மழுமழுன்னு இருக்க மாதிரி அந்த இடத்த நம்ம உருவாக்கி கொண்டு வரணும். அதுக்கு நம்ம கையில தான் பண்ண முடியும். பொறுமையா அந்த ஷைனிங்கை கொஞ்சம் தண்ணி மேக்சிமம் தொடாதீங்க. தண்ணி தொடாம உங்க கையே ஏற்கனவே ஈரமா தான் இருக்கும். அந்த ஈரப்பதத்தோடவே நம்மளுக்கு எந்த அளவுக்கு புருவம் வேணும், கண்ணு எந்த அளவுக்கு நம்ம போட போறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியால தான் பண்ணணும். இது வந்து ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் மட்டும் பண்ணலாம். கொஞ்சம் புதுசா கத்துக்கிறவங்க மற்ற வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி பெருசா பண்ணீங்கன்னா ஈஸியா பண்ண முடியும். கண்ணு அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி தான் கண்ணுக்குன்னு தனியா சந்தனத்தை எடுத்து கண்ணு எங்க வரணுமோ அந்த இடத்துக்கு நம்ம உள்ள இதை கொண்டு வரணும்.
இப்போ நம்ம அதே இருக்கிறதுல கண்ணு போட்டோம்னா ரொம்ப உள்ள இருக்க மாதிரி தெரியும். அதுக்காக கொஞ்சம் சந்தனம் அப்ளை பண்ணிட்டு அதற்கப்புறம் அந்த கண்ணுக்கான அமைப்பை வந்து நம்ம கொண்டு வந்து விரல்ல அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு கொண்டு வந்தோம்னா இப்ப கண்ணுக்கான அந்த இடம் புருவம் தனியா தெரிஞ்சிடும், மேல இருக்கிற இமை தனியா தெரிஞ்சிடும், கண்ணு தனியா தெரிஞ்சிடும். இப்போ இந்த கண்ணு வந்து நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த புருவம் இதெல்லாமே ஓரளவுக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ உங்களுக்கு முழு வடிவம் தெரியாது. இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் நம்ம ஏதோ ட்ரை பண்ணிட்டு இருக்க மாதிரியே தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லா பண்ணதுக்கு அப்புறம் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மூக்கு, இந்த மூக்கு வந்து நம்ம ஏற்கனவே ஷைன் பண்ணி விட்டுருப்போம். அதுல வந்து ரெண்டு பால் மாதிரி வச்சுட்டு நம்ம அந்த இடத்த ரெடி பண்ணி விடுறோம். அப்போ வந்து மூக்கு பகுதி மாதிரியே இது வந்துடும். இது மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த மூக்கினுடைய அமைப்புக்கு நம்ம கொண்டு வர முடியும். அதனால வந்து அந்த மாதிரி எடுத்துட்டு வந்துடணும். இந்த மூக்கு பகுதி வந்ததுக்கு பிறகு வந்து லிப் போடணும், அதாவது வாய் பகுதி. இந்த வாய் பகுதி போடும்போது இது மாதிரி தான் நமக்கு தெரியும். பெயிண்டிங்லாம் கொடுத்து நம்ம ஃபைனலா வரும்பொழுது ரொம்ப அழகா வந்துடும். இப்போ இது மாதிரி தான் இருக்கும். நீங்க எடுத்தோடனே இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இது மாதிரி கொடுத்துட்டு அதுல இருந்து எப்படி நம்ம அந்த உதடுகளை பிரிக்கணும் அப்படிங்கன்னு ஒரு லைன் இருக்கு. இந்த இடம்லாம் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பார்க்கணும். இப்படி வாய் பகுதி முதல் மேல் வா உதடை எடுத்துடணும். அதுக்கடுத்து கீழ் உதடு வரும்போது ஈஸியா புரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த உதடு பகுதியை நம்ம எடுத்திருக்கோம், மேலே போட்டாச்சு. இப்ப கீழே இருக்க உதடு பகுதி வந்த பிறகு மூக்கு தனியா கிளியரா தெரியுது, வாய் பகுதி தனியா கிளியரா தெரியுது உங்களுக்கு. அப்போ வந்து இந்த இடத்த நல்லா ஷைனிங் கொடுங்க. இது பாருங்க, விரல்ல இந்த மாதிரி ஷைன் பண்ணீங்கன்னா அந்த இருக்க அந்த மேடு பள்ளம் விரிசல்லாம் சரியா போயிடும். எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ஷைன் பண்றீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமா வெடிப்பு விடவே விடாது, பயப்பட வேண்டாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு நாளைக்காவது இது உடையவே உடையாது, ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி பொறுமையா பண்ணுங்க. இந்த இடம் நல்லா சிரிப்பா நம்மளுக்கு காமிக்கணும் முகத்தை அப்படிங்கிறதுக்காக இந்த தாடை பகுதியை கொஞ்சம் ஏத்தி கொடுக்கணும். அப்பதான் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும் அந்த வடிவம். ஆகையினால அந்த தாடை பகுதிக்கு வந்து அந்த கன்னத்தை வந்து கொஞ்சம் முழுகின மாதிரி கொண்டு வந்து அந்த தாடையில இறக்கி விட்டோம்னா தாடை பகுதி அழகா ஒரு குழி வடிவத்துக்கு கொண்டு வரணும். அதற்கு திரும்ப இங்க கொஞ்சம் சந்தனத்தை போட்டு தான் நம்ம ஏத்தி கொண்டு வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து மேல இருக்கக்கூடிய அந்த நாகங்கள்லாம் இருக்கும் இல்லையா மாரியம்மனுக்கு, பவானி அம்மனுக்கு, அதனால அந்த மேல இருக்கக்கூடிய நாகங்களுக்கெல்லாம் இதே மாதிரி சந்தனத்தை அப்ளை பண்ணிட்டே வரும். அப்ளை பண்ணிட்டு அந்த பாம்புகள்லாம் எப்படி இருக்கும், ஐந்து தலை நாகம் இருக்கு இல்லையா, அதற்கு மேல வந்து நம்மளுக்கு தெரியணும் வெளியில இருந்து பார்த்தா. அதுக்காக இங்க மேல ஒரு லைன் வந்து அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை பண்ணிட்டு அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மேல பாம்பு இருக்கிறது தனியா தெரியும். அதுக்குதான் வந்து இந்த மாதிரி பாம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அதுல ஏற்கனவே களிமண் போட்டு நம்ம பண்ணியிருப்போம். அது மேலேயே சந்தனத்தை அப்ளை பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஈரத்தை எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ ஈரத்தை குறைங்க. ஈரம் அதிகமா இருந்ததுன்னா பெயிண்ட் பண்ணும்போது ஃபுல்லா வழிஞ்சிடும். ரொம்ப முக்கியமானதே அதுதான். அதனால அந்த இடத்த மறக்கவே கூடாது. இது வந்து அந்த பாம்போட வாய் பகுதிக்காக விரலை வச்சு நம்ம அழுத்தி விட்டுறோம். அப்படி அழுத்தும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும் பாம்புக்கும் அந்த மேல் பகுதிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு மேல இருக்கக்கூடிய நாகங்களுடைய அமைப்பு முடிஞ்சிடுச்சு.
இப்போ வந்து கோல்டன் ஃபாயில் பேப்பரை எடுத்து இந்த கிரீடம், தலையில இருக்கக்கூடிய கிரீடம் போன்ற அமைப்பு இருக்கு இல்லையா, மேல அம்மனுக்கு தலைக்கு மேல இந்த கிரீடம் போன்ற அமைப்புக்கு இந்த ஃபாயில் பேப்பரை நல்லா நம்ம கோல்டன் ஃபாயில் பேப்பர், நிறைய பேர் இது பேர் என்னன்னு கேட்குறீங்க, இதுக்கு பேர் வந்து கோல்டன் ஃபாயில் பேப்பர். எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். சில்வர் ஃபாயில் பேப்பரும் இருக்கு, கோல்டன் ஃபாயில் பேப்பரும் இருக்கு. நீங்க சில்வர் ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்றதுனாலும் பண்ணலாம். நம்ம கோல்டன் ஃபாயில் பேப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த இடத்துல. அதனால கோல்டன் ஃபாயில் பேப்பர் வேணும்னா நீங்க இதை கூட யூஸ் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம் தான். இப்போ அந்த கிரீடம் போன்ற அமைப்பை உருவாக்குறதுக்கு நம்ம அந்த பேப்பரை வச்சு கொஞ்சம் மெதுவாக அழுத்தலாம். சிலருக்கு ரொம்ப டவுட்டா இருக்கு, பேப்பர் பறந்துடும், எங்களுக்கு ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு பயப்படுறவங்க நார்மலான கம் இருக்கும், அதை வாங்கி ஒரு வாட்டி மேல அப்ளை பண்ணிட்டு இந்த பேப்பரை வச்சு அழுத்தி விட்டீங்கன்னா பிடிச்சிக்கும். அப்படியும் முடியல, கொஞ்சம் தயக்கமா இருக்குன்னா குண்டூசி வச்சு ஒரு ரெண்டு இடத்துல ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா அழகா அது பிடிச்சிக்கும். பயப்படவே பயப்படாதுன்னா விழவே விழாது. அதனால இந்த மாதிரி கோல்டன் ஃபாயில் பேப்பரை கட் பண்ணி முழுசா இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ வந்து கீழே, அதாவது கழுத்துக்கு கீழே இருக்கிற அந்த இடத்துக்கும் வந்து கோல்டன் ஃபாயில் பேப்பர் தான் நம்ம போட்டிருக்கோம். போட்டுட்டு இந்த கோல்டன் ஃபாயில் பேப்பரை வந்து தலையிலிருந்து முகத்தை தனியாக காமிக்கிறதுக்காக சில்வர் ஃபாயிலில் வந்து ஒரு ரவுண்ட் வந்து ரிங் மாதிரி போட்டிருக்கோம். இது தனியாக தெரியும், மேலே இருக்க கோல்டன் ஃபாயில் வந்து தனியாக தெரியும், மேலே நாகங்கள் தனியாக தெரியும், கீழே அம்மனுடைய முகம் தனியாக தெரியும். இது எல்லாமே வந்து கீழே வரும்போது இந்த இடத்துலயும் வந்து ஒரு சில்வர் ஃபாயிலில் ஒரு கழுத்துல ஒரு ஆரம் மாதிரி நம்ம அந்த இடத்துல அட்டாச் பண்ணிக்கணும். இப்படி பண்ணும்போது அம்மன் முகம் ரொம்ப நல்லா பெருசா தெரியும், ஒவ்வொரு இடமும் வந்து கிளியரா தெரியும். கண்ணு, முகம், காது இந்த பகுதிகள் எல்லாம் தனித்தனியா தெரியறதுக்கு தான் இந்த பேப்பர் தான் டிஃப்ரெண்ட் பண்ணும். அதனால அந்த பேப்பரை கரெக்டாக மடிச்சு கொடுங்க. அடுத்ததாக இப்போ பெயிண்டிங்கும் கையோட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே வந்து இப்போ நாகங்களுக்கெல்லாம் முதல்ல ப்ரௌன் கலர் கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ வந்து மேலே இருக்கக்கூடிய நாகங்களுக்கு அந்த நாகங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் சாதாரண வாட்டர் பெயிண்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எல்லா கடையிலையும் கிடைக்கிறத ஸ்டேஷனரி கடையிலையும் கிடைக்கும். தனி பாட்டில். இதை நீங்கள் பாட்டிலில் போட்டு எடுக்கிறது கஷ்டமாக இருந்தால் வேற ஒரு டப்பாவில் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ப்ரஷ்ஷை வச்சு இப்படி முதல்ல ஃபுல்லாக இந்த ப்ரௌன் கலரை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு வேற கலர் போடணும்னு விருப்பம் இருந்தால் பிளாக் போடலாம், இல்லை வேற கலர்ஸ் போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் ப்ரௌன் கலர் கொடுப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீடத்துக்கு பக்கத்தில் அம்மனுக்கு நெருப்பு ஜுவாலை வரணும் இல்லையா, அந்த அக்னி ஜுவாலைக்காக அந்த தணல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அழகா பாருங்க. இது மாதிரி ப்ரஷ்ல பொறுமையா நீங்க கோலம் போடுவோம் இல்லையா, ஃப்ளவர் போடுவோம் இல்லையா, தாமரை, அதே அமைப்பு தான். அதை இங்க அழகா வந்து சின்னதுல இருந்து பெருசு அப்படி கொண்டு வர மாதிரி ஒரு இமேஜின்ல நீங்க வேற ஏதாவது பிக்சர் கூட ரெஃபரன்ஸ்க்கு வச்சுக்கிட்டு இந்த நெருப்பு அதுல இருக்க மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து ரெட் கலரை தான் வந்து நம்ம அப்ளை பண்றோம். சாதாரண ப்ரஷ்ஷு, சாதாரண வாட்டர் பெயிண்ட் தான். இதை மாதிரி லைன் போட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டே வந்து அந்த நெருப்பை வந்து இதில் தனியாக காமிக்கணும். தலையில கிரீடத்துக்கும் நெருப்புக்கும் வித்தியாசம் காமிக்கிறதுக்கு இந்த பெயிண்டிங் தான் ரொம்ப முக்கியமான இடம். அதனால இந்த பண்ணும்போது கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. இந்த இடத்துல ரெட்டு கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெருப்பு தனியாக தெரியும், கிரீடம் தனியாக தெரியும். இந்த இடத்த மறக்காம நல்லா பாருங்க. இதை மாதிரி தான் நீங்களும் அப்ளை பண்ணணும்.
அந்த நெருப்பு போட்ட இடம் முழுக்க ரெட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து முகத்துக்கு வந்து எல்லோ கலர் கொடுக்குறோம். ஏற்கனவே சந்தனத்துல இருக்கிற கலரே வந்து நம்மளுக்கு எல்லோ கலர் நல்லா இருக்கு. இருந்தாலும் இந்த ரெட்டுக்கு மேல ஒரு எல்லோ நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா முகம் ரொம்ப ஷைனிங்காக அழகா தெரியும். இது நீங்க ஃபைனலா முடிக்கும் போது பாருங்க, உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். சிலர் வந்து அதே சந்தனத்தோட அப்படியே விடுறதும் விடலாம், தப்பு கிடையாது. நம்மளுக்கு தேவை கலர் இன்னும் பிரைட்டா வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து முகத்துக்கு மேல வந்து திரும்ப வந்து எல்லோ கலர் திரும்ப அப்ளை பண்றோம். ஃபுல்லா வந்து இந்த எல்லோ பெயிண்ட்டை எல்லா இடத்துலையும் முகத்துக்கு கரெக்டாக எங்கெங்க தேவையான இடங்கள் இருக்கோ அழகா பாருங்க. ரொம்ப பொறுமையா பண்ணணும் இந்த இடத்தையும். இதுக்கேற்ற மாதிரி ப்ரஷ் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த முகத்துக்கு முடிஞ்சதுக்கு பிறகு மேலே நாகங்கள் கிளியரா தெரியணுன்றதுக்காக அதுக்கு தனியா பிளாக் கலர்ல லைன் கொடுக்கணும். இந்த பிளாக் கலர்ல லைன் கொடுக்கும்போது பாம்போட அந்த நாமம் தெரியும் இல்லையா நாகத்துக்கு, அது உள்ள பிளாக்லயே கொடுத்துருக்கோம். இங்க ப்ரௌன் கலர் வித் பிளாக் கொடுக்கும்போது கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்டா தெரியும் பாம்புக்கானது. இன்னும் நம்ம பூ அலங்காரம்லாம் பண்ணும்பொழுது கிளியரா தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ அந்த பாம்புக்கான மேல நாகத்துக்கு அந்த பிளாக் கலர் கொடுத்தோம்னா தனி வடிவமா நம்மளுக்கு கிளியரா தெரியறதுக்காக இந்த மாதிரி பெயிண்டிங் ஒவ்வொரு இடத்துலையும் கண்ணு தெரிகிற மாதிரி நம்ம அதை போட்டுட்டே வந்துட்டு. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, முகம் போட்டாச்சு, நாகம் போட்டாச்சு, நாகத்துக்கு கண்ணு போட்டிருக்கோம். அடுத்தது நாகங்களுக்கு அந்த கண்ணுக்கு கீழே அந்த வாயில் வந்து ரெட் கலர் அப்ளை பண்ணியிருக்கோம். உள்ள வந்து அந்த ப்ரௌன் கலர்ல பிளாக் வித் திரும்ப எல்லோ கலர் போட்டிருக்கோம். முகத்துக்கும் எல்லோ கலர் போட்டிருக்கோம். இதை மாதிரி தான் பொறுமையாக அப்ளை பண்ணணும். காது பகுதி வந்து நம்மளுக்கு கம்மல் போடுறதுக்கு அந்த இடம் ரெடியா இருக்கு. கொஞ்சம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ஒன் பை ஒன் வந்து கொஞ்சம் ஆற விடணும், காய விடணும். அதுக்கப்புறம் போடுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வந்து அந்த நெருப்பு போட்டிருக்கோம்ல நம்ம, இப்போ அந்த நெருப்பு வந்து தனியா தெரியறதுக்காக என்ன பண்றோம்னா, இப்போ அந்த ரெட்டு கூடவே சில்வர் ஃபாயில் பேப்பரை இதை மாதிரி கட் பண்ணி அந்த நெருப்பு எந்தெந்த கார்னருக்கு போதோ அந்தந்த கார்னரோட சேர்த்து அங்கேருந்து திரும்பவும் கட் பண்ணி கட் பண்ணி மேலே ஏற்றிட்டே போகணும் நம்ம. இது கையிலேயே போடலாம், இதுக்கு நீங்கள் சிசர் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கையிலேயே எங்கெங்க தேவையோ அங்கங்கே மடிச்சு விட்டு நீங்கள் கையில் இப்படி கிழிச்சிங்கன்னா வந்துடும். எந்த அளவுக்கு தேவையோ அங்கே சின்ன சின்ன பிட்டு கேட தேவைப்படும் போது அந்த இடத்துல கொஞ்சம் சின்னதாக வச்சு அது ஈரமாக இருக்கிறதுனால அப்படியே நீங்கள் வச்சாலே ஒட்டிக்கும். இல்லைங்க எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்கள் ஒட்டினா விழுந்துருது அப்படின்னு பயப்படுறவங்க கொஞ்சம் கம் வாங்கிக்கோங்க. ப்ரஷ்ஷோட இருக்கக்கூடிய கம் வாங்குங்க. அப்படியே ப்ரஷ்ல இப்படி அப்ளை பண்ணிட்டு அந்த பேப்பர் வச்சு ஒட்டினீங்கன்னா கிளியரா ஒட்டிக்கும், பயப்படவே வேண்டாம். இதை மாதிரி இந்த சைட் பண்ணிட்டு இன்னொரு சைடும் அதே மாதிரி பண்ணணும். அதுக்கு தேவையான அந்த ஃபுல் இதுவும் நம்ம கொடுத்துட்டோம். சில்வர் ஃபாயில் பேப்பர் ஃபுல்லாக கொடுத்துட்டோம். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து அம்மன் முகம் ரெடி ஆச்சு. இன்னும் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்குது. அந்த பாக்கி ஒர்க்கையும் நம்ம முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் ஃபினிஷில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். பொறுமையாக பண்ணுங்க. ஒவ்வொரு ஸ்டெப் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக. இப்போ வந்து லிப்புக்கெல்லாம் வந்து நம்ம ரெட் கலர் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணுறோம். சிலர் வந்து பிங்க்கு கூட அப்ளை பண்ணுறீங்க. நம்ம வந்து ரெட் கலர் அப்ளை பண்ணோம். பிங்க்கும் நல்லா தான் இருக்கும், தாராளமாக பண்ணலாம். இங்கே வந்து ரெட் கலர் ஏற்கனவே நம்ம லிப் போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலேயே அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல பயப்பட வேண்டாம். இங்கே கொஞ்சம் மீச மாதிரி இருக்கே, பெருசாக இருக்குன்னு பயப்படாதீங்க. நம்ம வெளியில இருந்து அம்மன் கிட்ட பார்க்கறதுக்கும் வெளியில இருந்து தரிசனம் பண்ணும்பொழுது சிரிச்ச மாதிரி ரொம்ப அழகா தெரியும். கிட்ட பார்க்குற வியூ வந்து வேற மாதிரி தான் இருக்கும். தூரத்துல பார்க்கும்போது ரொம்ப அழகா தெரியும். அதனால நீங்க பயப்படாம கலர் மட்டும் மற்றதுல படாம பொறுமையா லிப்புக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருங்க. இப்போ கண்ணு கண்ணு பகுதிக்கு வந்துட்டோம். ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடம் பண்ணும்போது ரொம்ப கவனமா பண்ணுங்க. ரொம்ப அலங்காரம் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த இடத்துல தான் கொஞ்சம் மிஸ்டேக் வரும் கண்டிப்பா. ஏன்னா இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல பண்ணும்போது முதல்ல நம்ம ஏற்கனவே என்ன கேப் இருக்குமோ அந்த கேப்க்கு ஏற்ற மாதிரி பிளாக் கலரை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பண்ணுங்க. பொறுமையாக பண்ண வேண்டிய இடமே இந்த இடம் தான். மீதி இடங்கள்ல கொஞ்சம் மிஸ்டேக் வந்தால் கூட எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ண முடியும். பட் கண்ணுன்னு வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இந்த இடத்துல தண்ணி படாம மேலே ப்ரஷ்ல ஈரம் இருந்து தெறிக்கக்கூடாது. பொறுமையாக வச்சு கண்ணை வந்து கரெக்டாக அந்த லெவல் என்ன இருக்கோ அது உள்ளேயே முடிச்சிடணும். வெளியில வரவே கூடாது ஒரு இன்ச் கூட. அந்த அளவுக்கு கண்ணுக்குள்ளவே இருக்க மாதிரி அந்த பிளாக் கலரை ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். இப்போ வந்து கண்ணெல்லாம் நம்ம முடிச்சாச்சு, பிளாக் போட்டிருக்கோம், இன்னும் கண் திறக்கல. இப்போ வந்து ஜுவல்ஸ் வந்து பார்க்கும்போது காதுக்கு வந்து தோடு, தோடுன்னா கம்மல் போட போகிறோம். இது வந்து தனியாக வந்து இருக்கக்கூடிய ஒரு பதக்கம் தான். அதையே நம்ம கம்மலாக யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து குண்டூசி வச்சு தான் நம்ம ஸ்டே வைக்க முடியும். இது வந்து நார்மலாக வந்து உங்களால் ஒட்டலாம் முடியாது, கீழே விழுந்துடும், வெயிட் அதிகமாக இருக்கும். அந்த இடத்துல குண்டூசி கொடுத்துட்டு கீழே நீங்கள் அது மேலே இப்படி சாய்ச்சி வச்சிங்கன்னா பிடிச்சிக்கும், விழவே விழாது. பயப்படாதீங்க, பயப்படாம பண்ணுங்க. பொறுமையாக பண்ணாலே கரெக்டாக பண்ணிடலாம். கரெக்டாக இந்த கம்பலை இது மாதிரி தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. கம்பல் போட்டதுக்கப்புறம் மூக்குத்தி. இப்போ நான் வந்து போட்டிருக்கக்கூடிய மூக்குத்தி வந்து பார்த்தீங்கன்னா விசிறி மூக்குத்தி அப்படின்ட்டு சொல்லுவோம். இதுக்கும் வந்து குண்டூசி போட்டிருக்கோம். எதற்காக அப்படின்னா இப்போ நார்மலா இருக்கக்கூடிய டைரக்டா சாமி சிலையிலே பண்ற மாதிரி இருந்தால் நம்ம பயப்பட வேண்டாம். நம்ம மேல வந்து ஹைட்டு தெரியணுங்கிறதுக்காக, பெரிய உருவமா தெரியணுங்கிறதுக்காக களிமண் போட்டிருக்கோம். அப்ப இது விழுறதுக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்கு. இருந்தாலும் ஒரு சேஃப்டிக்காக ஒரு குண்டூசியை கீழே போட்டு அது மேல இது வச்சிங்கன்னா அது நின்றுடும், பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி நத்து புல்லாக்கு இதுக்கு போடும்போதும் இதே மாதிரி குண்டூசி வந்து பக்கத்துல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு பயமே இல்லை. அதே மாதிரி இந்த புல்லாக்கு போடும்போது பாருங்க, மேல அப்படியே கொஞ்சம் சொருகிடலாம், நம்ம மூக்கில் போடுற மாதிரி தான் அம்மாக்கும் அழகா அதே மாதிரி மேலே ஓட்டு விட்டுருங்க. இப்படி போட்டுட்டீங்கன்னா கீழே விழவே விழாது, நீங்க பயப்படாம இருக்கலாம், கீழே விழாது. வந்து பாத்தீங்கன்னா மேலே வந்து அந்த நெத்திக்கு மேலே இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா பிளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது கிடைக்கிது பார்த்தீங்களா, ஆரி ஒர்க்லலாம் வரும் அந்த ஸ்டோன்ஸ் தான் இது. இது வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன் வந்து பக்கத்துல பக்கத்துல டிசைனுக்காக தலையில கொடுத்துட்டே வரும். இதுக்கு குண்டூசி அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது, தேவைப்பட்டு தான் பண்ணுங்க, வெளியில தெரியாது, பயப்பட வேண்டாம். அப்படி இல்லைன்னா நீங்க மேலேயே கேப் இருக்கும் அந்த நெத்தி பகுதியிலே, அது மேலேயே இப்படி அடுக்கி விட்டுட்டே வந்தாலே இது அழகா அதுலயே நின்றுடும். வந்து பாத்தீங்கன்னா அழகா நெத்திக்கு பட்டை போட்டாச்சு, மேலே வந்து அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டாச்சு, பட்டை போட்டு அழகான குங்குமமே வச்சாச்சு. குங்குமம் கொஞ்சம் தண்ணி கலந்து வச்சிருக்கோம். சிலர் வந்து எண்ணெய் கலந்து வச்சாலும் நிற்கும்னு சொன்னாங்க, நம்ம தண்ணி கலந்து தான் வச்சிருக்கோம். நீங்க தேவைப்பட்டதுன்னா உங்களோட விருப்பம் போல வைக்கலாம். அது கீழே ஒரு ஸ்டோன் வச்சிருக்கோம், ரொம்ப அழகா இருக்கும் இது.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கண்ணுல பிளாக் போட்டிருக்கோம். அந்த பிளாக் போட்ட இடத்துல இப்போ கண்ணு திறக்கிற மாதிரி, அதாவது கண்ணு வந்து பார்க்கவே வர மாதிரி இந்த இடத்துல ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு சந்தனம் லைட்டா சின்னதா பொட்டு போட்டு மாதிரி உருட்டி வச்சுட்டு அது மேலேயும் ஒயிட் வைக்கலாம். இல்லை என்னால் வைக்க முடியும் அப்படின்னா டைரெக்டாகவே நீங்கள் ஒயிட் வச்சுட்டு இது மாதிரி கண்ணு வந்து இந்த இடத்துல நீங்கள் திறந்து கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரியான கண்ணு போட்டால் தான் ரொம்ப தூரத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். அதுக்காக இந்த மாதிரி கண் வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் டாட் கொடுத்துட்டு உள்ள ஒரு ரவுண்ட் போடுறோம். இதே ஒரு அமைப்பு தான் இந்த பக்கத்துக்கு வரும்பொழுதும் அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பண்ணிட்டு உள்ள ரெண்டு மூணு குட்டி குட்டி சின்ன சின்ன டாட்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க வெளியில இருந்து பார்க்கும்பொழுது அம்மன் கண் திறந்திருக்கிறது கொஞ்சம் கிளியரா தெரியும். இன்னும் இதுலயே வித்தியாசமான கண் அமைப்புகளும் போடலாம். இந்த அலங்காரத்துக்கு இப்படி போட்டால் அழகா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு புடவை கட்டலாம். இப்போ அதுக்காக வந்து புடவை வந்து நம்ம இதுல ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல அம்மனுக்கு புடவை கட்டுற வீடியோ, அதை எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு. அதே மாதிரி தான் இப்போ இந்த புடவையை எப்படி நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு பாருங்க. இந்த மெத்தட்ல ஃபுல் புடவையுமே கொசவிடணும். கொசவிட்டு புடவை வந்து ஒருத்தர் பிடிச்சிட்டு இருக்காங்க, இன்னொருத்தர் மடிச்சிட்டு வந்தோம்னா கயிறு போட்டு இது மாதிரி கட்டிக்கணும். கட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டு உள்ள கட்டும் பொழுது நம்மளுக்கு அழகா எப்படி பிரிச்சு விடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து அம்மனுக்கு அந்த புடவையும் வந்து கீழே கழுத்துக்கு கீழே கட்டி விட்டாச்சு. கட்டி வந்து பின்னாடி முடிச்சு போட்டிருக்கோம். இப்போ மாலை போடுறதுக்கும் பின்னாடி புடவைலாம் கொம்பு கட்டி ரெடியா இருக்கு. இப்போ வந்து புடவையும் பிரிச்சு விட்டாச்சு. இவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க. இன்னும் பூவெல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம், ஃபுல் அலங்காரம் தெரியும். இப்போ அம்மன் பவானி அம்மன், பெரிய பாளையத்தில் இருக்கக்கூடிய பவானி அம்மன் கீழே வந்து நாகரூபத்தோட ஒரு சிலை செஞ்சிருக்கோம், நாகருடைய சிலை செஞ்சிருக்கோம். மேல வந்து மாலையெல்லாம் போட்டு அம்மனை அழகா ரெடி பண்ணியாச்சு. ஆடி மாசத்துல நீங்களும் இது மாதிரி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி பாருங்க. நீங்க எல்லாருமே இந்த அலங்காரத்தை கத்துக்கிட்டு நீங்களும் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கீழே வந்து நாகரூபமா அம்மா நம்மளுக்கு ஆடி மாசத்துல காட்சி கொடுக்குறா. நம்ம எல்லாரையும் நல்ல வளம் போல வாழ வைக்கக்கூடிய பவானி அம்மன், தண்டு துலுக்கானத்தம்மன், பெரிய பாளையத்து பவானி அம்மனுடைய அலங்காரம். நம்ம சேனலை புதுசா பார்க்குற சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.